ஓ சரி சரி. இது நாலாவது மரங்களாங்கண்ணா?
ஆமாங்க சார்.
இது வேர் நல்லா இருக்கு இல்லைங்களா?
சூப்பர் வேருங்க. அந்த ப்ளஸ் அந்த இது தெரியுது பாருங்கள், அந்த பச்சையம் தெரியுது பாருங்கள் சார்.
ம் ம்.
சம்மர்சபிள் கேபிள் மாதிரி சார் அது.
ஓ, இது கீழே கொஞ்சம் ஹைட் பண்ணணும் இல்லைங்களா?
அப்போ தானேங்க சார் அது எல்லாம் டோட்டலாக செக் பண்ணும். இல்லாட்டி ஒரு பக்கம் பள்ளமாயிரும், ரூட் மேலே வந்துடும்.
ம் ம். ஓ.
அப்போ என்ன பண்ணும், கிணத்துல ஓடுற குட் பால் மாதிரி இருக்கணும், குண்டு பல்பாட்டம் இருக்கணும்.
ம் ம் ம். ஓ.
ஆமாங்க. நாலுங்க சார், இது அஞ்சாவது மரம். இது ஒரு தென்னை மரம், சவுக்காட்டு ஆரஞ்சு. இது இளநீர் மரம், செவல்னி சவுக்காட்டு ஆரஞ்சு.
வணக்கம், Akshaya Organic. இப்போ நம்ம தென்னைக்கு வேர் டானிக் கொடுக்கறத பார்த்தோம், ரூட் ஃபீடிங் பண்ணுறது பார்த்தோம். இது முழுக்க முழுக்க ஆர்கானிக் ப்ராடக்ட். இது கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா மட்டை சடிகிறது, பூ கொட்டுறது, காய் அவுட்டன் வரல, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிஞ்சு காயாகி ஒரு கட்டத்துக்கு மேலே உதிரும். அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாம் எதுவும் இல்லாமல் முழுமையாக நம்மளுக்கு வந்து ஆர்கானிக் போரான் ப்ளஸ் பார்த்திங்கன்னா காப்பர், மெக்னீஷியம், அயன் இது எல்லாமே கலந்தது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக்கு. இது வந்து நம்ம கட்டுறதுனால மரத்தோடைய லைஃப் அதிகரிக்கும், ஸ்டெம்மில் நீர் வடிகிறது எல்லாமே குறைக்க முடியும். மட்டை குருத்து எல்லாமே ரொம்ப ஊக்கமாக ஆரோக்கியமாக வர்றது இதன் மூலம் பார்த்திங்கன்னா நம்ம உறுதி பண்ண முடியும். இது நம்ம மரத்துக்கு பாதிப்பு இருக்கிறது, அதாவது மட்டை ரொம்ப சரிஞ்சிருக்குது, குறும்பு கொட்டுற மரத்துக்கு இருபது எம்எல்லும், நார்மலாக காய்ப்பு திறன் இருக்கிறதுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு எம்எல் கட்டினா போதும். இது சம்மந்தம் உங்களுக்கு எது சந்தேகங்கள் இருந்தாலும் உங்களுக்கு எங்கே கட்டணுன்னாலும் நாங்கள் வந்து ஆட்களோடு வந்து கட்டி கொடுக்குறோம். இது சார்ந்து உங்களுக்கு சந்தேகங்கள் எங்கே தேவைனாலும் எங்களுக்கு மேலே தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
எதுங்க?
நன்றி.